andrewtate எப்படி வந்து ஒரு சர்வதேச அளவுலையோ அல்லது பெரிய இளைஞர்களை கவரக்கூடிய ஒரு இன்ஃப்ளூயன்சரா இருக்க ஒரு நபரோ பெண்கள் வந்து இப்படியெல்லாம் மோசமானவங்கன்னு சொல்லியோ, இல்லைன்னா ஒரு ஆண்மைய சிந்தனை பேட்ரியார்கியை வந்து ரொம்ப உயர்த்தி பிடிச்சு, ஐயோ பேட்ரியார்கி தான் வந்து சரியானதா இருந்தது, இப்ப பெண்கள்லாம் அந்த இடத்த எடுத்துட்டாங்க, ஆண்களுக்கே உரிமை இல்லைங்கிற மாதிரி ஒரு போலியான ஒரு பிம்பத்தை கொடுக்கறது மட்டும் இல்லாம ஒரு வன்முறையையும் அல்லது தன்னுடைய உயர்வையும் ரொம்ப அவசியம், நம்முடைய டாமினேஷன் வந்து எங்கேயோ போகுது, தன் தலையில இருந்த கிரீடம் விழுந்துருது அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தையும் பயத்தையும் உருவாக்கி அது ஒரு மன ரீதியான ஒரு கருத்து ரீதியான உருவாக்கம். அது அந்த உருவாக்கத்தின் மூலமாக பேட்ரியார்கி தான் சிறந்தது, பெண்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய விஷயங்களை யாருமே பார்க்கறது இல்ல, ஆண்கள்லாம் நிராதரவா இருக்காங்க என்று சொல்லக்கூடிய அந்த கருத்துக்கள் எல்லாம் கூட நம்ம கவனமா பார்க்க வேண்டியிருக்கு. இன்னும் சொல்ல போனா ஆண்ட்ரூ டேட் மாதிரி இருக்கவங்களுக்கான ஃபாலோயிங் வந்து மிக அதிகமாகுது. இன்ஃப்ளூயன்சரா இருக்கிறதுனால இளைஞர்கள் கவரப்படுறாங்க. அப்படி கவரப்படுறதுனால அதை தன் கருத்தா மாத்திக்கிறாங்க. தங்களுடைய கருத்தா மாத்திக்கும் போது பெண்களுக்கு எதிரான வன்முறையும் பெண்களுக்கு எதிரான ஒரு எதிர்மறையான சூழலும் மிக அதிகமா உருவாகும்.